பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. அடிப்படை கோளாறுகள் என்கிறதான தலைப்பின் கீழாக தேவனுடைய வார்த்தையை நாம் சிறிது நேரம் நாம் தியானிப்போம். பிரியமானவர்களே, அடிப்படையாக செய்ய வேண்டியதான சில விஷயம் அப்படி என்று சொன்னால், தேவன் சொல்கிறதான மற்ற மனிதர்கள் சொல்கிறதான சில கற்றுக் கொடுக்கும் பொழுது நாம் சரியாக புரிந்து கொள்ளாமல் அதை தவறாக நாம் செய்வோம் என்று சொன்னால் அது முடிவில் நமக்கு ஒரு ரிசல்ட், ஒரு நல்லது நமக்கு கிடைக்காது. பிரியமானவர்களே, ஒரு கணித பாடம் இருக்குதுன்னு சொன்னால் அந்த மாணவன் அதை சரியாக அவன் புரிந்து கொள்ள வேண்டும். அவன் சரியாக புரிந்து கொள்ளாமல் தான் நினைக்கிறது தான் கரெக்டு அப்படின்னு நினச்சி போட்டான்னா அதனுடைய ரிசல்ட்டு வந்து அவனுக்கு எப்போவுமே வராது, தீர்வு அவனுக்கு கிடைக்காது. அதே மாதிரியாகத்தான் பிதாவாகிய தேவன் கூட இந்த உலகத்தில் மனுஷனை உண்டாக்கினதான ஒரு சூழ்நிலையில் அவனுக்கு கட்டளையிட்டார், நன்மை தீமை அறியத்தக்கதான அந்த கனியை புசிக்க வேண்டாம் என்று சொல்லி. புசிக்க நாளில் நீங்கள் செத்து போவீங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் யோவால் என்ன பண்ணுறான்னா, பிசாசானவனால் வஞ்சிக்கப்பட்டு பிசாசானவன் சொல்கிறதான அந்த சாத்தான் சொல்கிறதான அந்த காரியத்தை அவள் கேட்டு அதை நம்பி அந்த பழத்தினுடைய வசீகரம் அவளை புசிக்க செய்தது. அவள் புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள். இதனாலே உலகத்தில் பாவம் உண்டானது. அப்போது ஒரு மீறுதலினாலே இன்றைக்கு பாவம் உண்டானது போல கிறிஸ்துவனுடைய அந்த கீழ்ப்படிதனாலே அநேகர் மீட்கும் பொருளாக இந்த உலகத்தில் நாம் எல்லாரும் மீட்கப்பட்டு இருக்கிறோம். அப்போது ஒவ்வொரு முறையும் என்ன பண்ண பண்ண மாட்டார்னா ஆண்டவராகிய இயேசுவானவர் வரமாட்டார். ஒரே தடவை தான் என்ன பண்ணாருன்னா வந்திருக்கிறாரு. யாரெல்லாம் அவரை விசுவாசிக்கிறாங்களோ அவருடைய கிருபையினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசித்து அவருடைய சொந்த ரத்தத்தினாலே நமக்கு எல்லாரும் பாவ மன்னிப்பாகிய மீட்பு நம்மளுக்கு கிடைக்குது, அந்த வல்லமை நமக்கு கிடைக்குது அப்படின்னு விசுவாசிக்கும் பொழுது, அந்த பாவ மன்னிப்புக்காக ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளும் பொழுது, சபைக்குள்ளாக சேர்க்கப்படும் பொழுது நாம் எல்லாரும் அந்த அடிப்படையான கோளாறிலிருந்து விடுதலை அடைகிறோம். அப்போது இன்றைக்கு அந்த அடிப்படையை நாம் சரியாக பின்பற்றுவது மிக மிக அவசியம். தேவன் ஒன்று சொல்கிறார், நான் ஒன்று செய்வேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு கிடைக்கிறதான தண்டனையிலிருந்து யாராலும் என்னை நான் காப்பாற்றி கொள்ள முடியாது. அப்போது இங்கே சவுல் கூட என்ன பண்ணுறாருன்னா, தேவனுக்காக நான் பலியிட வந்தேன்னு சொல்லி கொல்ல வேண்டியதான ராஜாவை கொல்லாமல், எரிக்க வேண்டியதான அந்த விலங்குகளை மற்ற காரியங்களை எரிக்காமல் நான் தேவனுக்கு பலியிட வந்தேன்னு கொண்டு எடுத்துன்னு வரும்பொழுது அங்கே சாமுவேல் அவரை மிகவும் கடிந்து கொள்கிறார். பலியை பார்க்கலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் இனத்தை பார்த்தலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று அவர் அங்கே சொல்கிறார். அப்போ இன்றைக்கு எத்தனை பேர் தேவனுடைய வார்த்தை கீழ்ப்படுகிறார்கள்?
கீழ்ப்படிதல் என்பது மிக மிக அவசியமான ஒன்றாக இருக்கிறது. நம்ம எதுவுமே கற்றுக்கொள்ளாமல் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நினச்சாதான் இந்த அடிப்படை கோளாறுகளானது என்ன பண்ணுது வருகிறது. எல்லாமே நான் சொல்கிறது தான் சரி, ஏன் இப்படி பண்ணக்கூடாதா அப்படி பண்ணக்கூடாதான்னு சொல்லி மனிதனானவன் பாரம்பரியங்களை ஒன்றொன்றாக புகுத்தி இன்றைக்கு அநேகரை முட்டாள்களாக மூடத்தனத்திற்குள்ளாக இன்னைக்கு ஆராதனைகளும் தொழுகைகளும் இன்றைக்கு எப்படி நாடக மேடைகளாக அங்கே மாறிக்கொண்டு இருக்கிறது. எல்லாருமே அந்த அந்த நடிக்கிறதான அந்த நடிகனுக்கு என்ன பண்ண அடிமைகளாக போய் கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, இந்த நாளில் நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதான விஷயம் என்னென்னா, நம்ம அடிப்படை என்பது மிகவும் ஒரு எளிமையான ஒரு விஷயமாக இருக்கிறது. அதை நம்ம செஞ்சால் தான் நம்ம விடுதலை. நாகமானுடைய குஷ்ரோகம் அங்கே தீர்க்கதரிசிக்கிட்ட போகும்பொழுது அங்கே அவர் என்ன பண்ணுறாரு, எப்பா நீ போய் யோர்தானில் சாணம் பண்ணு அப்படின்றார். ஏன் எங்கள் ஊர்லலாம் நதிகள் இல்லையா, நான் அங்கே சாணம் பண்ண மாட்டேன்னா, யோர்தான்னா அவ்வளோ பெரிய நதியான்னு சொல்லி அவர் கோவப்படுறாரு. அப்படி வேலையாட்கள்லாம் அவர் கொஞ்சம் புத்திமதி சொல்கிறாங்க. அவர் என்ன பெரிய விஷயத்த சொன்னார், நீ போய் ஸ்நானம் பண்ணு அப்படின்னு தானே சொல்கிறாரு, அதனால் நீங்கள் போய் என்ன பண்ணுங்க அங்கே ஸ்நானம் பண்ணுங்க அப்படின்னு யோர்தானில் அங்கே ஏழு தரம் முழுகும் பொழுது அங்கே என்ன பண்ணுறாரு, அவருடைய அந்த குஷ்டரோகங்கள்லாம் நீங்கி அவருடைய மாம்சமானது குழந்தையின் மாம்சத்தை போல அவன் புத்துணர்ச்சியோடு விடுதலை பெற்றான். பிரியமானவர்களே, இன்றைக்கு கூட நிறைய சூழ்நிலையில் நம்ம கூட எளிமையான விஷயத்தை நாம் செய்வதில்லை. நிறைய பேருக்கு ஞாயிற்றுக்கிழமை சபைக்கு வர்றது பிடிக்கிறதில்லை. காரணம் என்னென்னா, அது மிகவும் எளிமையாக இருக்குது, எந்த விதமான ஆர்ப்பாட்டமும் கிடையாது, எதையும் நம்ம புதுசாக செய்ய போகிறது கிடையாது. நம்மளுக்கு தேவை என்னென்னா அந்த முழு ஆத்மா முழு மனசு பிதாவாகிய தேவனை ஆவியோடு உண்மையோடு நம்ம ஆராதிக்கணும். பிதாவாகிய தேவனை எங்கும் தொழுது கொள்ளும் காலம் வரும். எங்கே ரெண்டு மூன்று பேர் நாமத்தில் கூடியிருக்கிறார்களோ அந்த இடத்துல ஆண்டவராக இயேசுவான் இருப்பார். அப்போ அப்பேற்பட்டதான இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம், கூடி நம்ம தொழுது கொள்ளும் பொழுது மிகவும் எளிமையான அடிப்படையான ஒரு விஷயத்தை முதலாம் நூற்றாண்டில் வாழ்ந்ததான கிறிஸ்துவர்கள் செய்ததான அந்த காரியத்தை நாம் செய்கிறவர்களாக இருக்கிறோம். அந்த ஆராதனை ஐந்து செயல்களை நாம் செய்யும் பொழுது அந்த ஆராதனையானது அந்த தொழுகையானது முழுமை பெறுகிறதா இருக்கிறது. நம்ம தேவனுடைய ஆசீர்வாதத்தை அந்த நாளில் நாம் பெற்றுக்கொள்கிறோம். கிறிஸ்துவோடு கூட இருக்கிறதான நிலைத்திருத்தலை நாம் உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். இப்படிப்பட்டதான ஒரு செயல்களை நாம் செய்யும் பொழுது என்ன பண்ணுது, சில பேர் அந்த அடிப்படையான ஒரு விஷயத்திலிருந்து தேவனை துதிக்கிறதான ஆராதிக்கிறதான தொழுது கொள்கிறதான விஷயத்திலிருந்து அவங்க என்ன பண்ண பின்வாங்கி போகிறார்கள். தேவனுக்கு கொடுக்கிறதான ஒரு விஷயத்தை என்ன பண்ண மறந்து விடுகிறார்கள். பிரியமானவர்களே, கொடுத்தலில் நம்ம சரியாக நாம் கொடுப்பது மிக மிக அவசியம். நம்ம காயினை போல அல்ல, ஆபேலை போல தேவனுக்கு உகந்தவர்களாக நாம் கொடுப்பதற்கு முன் வர வேண்டும். அந்த ஏழை விதவை ரெண்டு காசு போட்ட மாதிரி நம்ம என்ன பண்ணோம், தங்களை அர்ப்பணித்தவர்களாக என்ன பண்ணோம், தேவனுக்காக கொடுப்பதற்கு நாம் முன் வர வேண்டும். அப்போ இன்றைக்கு நம்ம பெருமையினால் கொடுக்கக்கூடாது. தேவனுக்கு உகந்தவர்களாக தேவன் இந்த ஒரு விஷயத்தை ஏற்றுக்கொள்வார் என்கிறதான அந்த பூரண மனதோடு தேவனுக்கு கொடுக்க வேண்டும். எனக்கு இவ்வளோ இருக்குது, நான் என்ன பண்ணேன் கொடுப்பேன் என்கிறதான பெருமையும் நமக்கு இருக்கக்கூடாது. எனக்கு இல்லையே என்கிறதான வருத்தமும் நமக்கு இருக்கக்கூடாது. என்கிட்ட எவ்வளோ எவ்வளோ இருக்குதோ அதை மனதின் நிர்ணயத்தின்படியே மனப்பூர்வமாக தேவனுக்கு நாம் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இப்படிப்பட்டதான அடிப்படையான ஒரு விஷயமானது நமக்கு அது ஆசீர்வாதத்தை தருகிறது. மாறாக அந்த அடிப்படையிலிருந்து நாம் விலகிச் செல்லும் பொழுது நமக்கு தேவன் கொடுக்கிறதான சமாதானம், சந்தோஷம், நித்திய வாழ்வானது நாம் இழக்க நேரிடுகிறது. யூதாஸ் எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருந்தான். ஆனாலும் அவனால் என்ன பண்ண, அடிப்படையான விஷயத்தை அவன் புரிந்து கொள்ளாதபடி தன்னுடைய சுய சித்தத்தின்படியாக வாழ்ந்தபடியினாலே அவன் கடைசியிலே அவன் நாண்டு கொண்டு செத்தான். பிரியமானவர்களே, ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரம் முப்பத்தொன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணுல நான் வாசிக்கும் பொழுது, எல்லாரும் கற்கிறதற்கும் எல்லாரும் தேறுகிறதற்கும் நீங்கள் அனைவரும் ஒவ்வொருவராக தீர்க்கதரிசனம் சொல்லலாம். தீர்க்கதரிசிகளுடைய ஆவிகள் தீர்க்கதரிசிகளுக்குள்ளே அடங்கியிருக்கிறது. தேவன் கலகத்திற்கு தேவனாயிராமல் சமாதானத்திற்கு தேவனாயிருக்கிறார். பரிசுத்தவான்களுடைய சபைகள் எல்லாவற்றிலும் அப்படியே இருக்கிறது. அப்போ இங்கே சபையில் எப்படியாக தீர்க்க தரிசனம் எப்படியாக சொல்ல வேண்டும் என்கிறதான ஒரு விஷயத்தை இங்கே ஒன்று கொரிந்தியர் பதினாலாம் அதிகாரத்தில் மிகவும் அற்புதமாக அது சொல்லப்படுகிறது. பதினாலாம் அதிகாரம் முன்பாகத்தை நாம் பார்ப்போம் என்று சொன்னால் அங்கே அந்நிய பாஷை எப்படி பேச வேண்டும், எப்படி நம்ம அதை பேசணும், யார் அங்கே இருக்கணும், எப்படி அதை நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணணும், இப்படிப்பட்டதான ஒரு விஷயத்தை அங்கே நமக்கு சொல்லப்படுகிறது. அப்போது தேவனை தொழுது கொள்ளுகிறதான ஒரு விஷயத்தில் நான் நான் பயங்கரமாக நான் பாடுவேன், நான் பயங்கரமாக நான் தீர்க்க தரிசனம் சொல்லுவேன், பயங்கரமாக நான் பிரசங்கிப்பேன் அப்படிங்கிறதான ஒரு விஷயம் கிடையாது. மாறாக தீர்க்கதரிசிகளுடைய ஆவிகள் தீர்க்கதரிசிகளுக்குள்ளே அடங்கி இருக்கிறதா. என் வாய் எதனா சொல்லணும்னு சொல்லி நான் இஷ்டத்திற்கு வேதத்தில் இல்லாத ஒரு விஷயத்தை எல்லாம் நான் மற்றவர்களுக்கு சொல்வேன் என்று சொன்னால் அந்த இடத்துல அந்த ஆக்கினை என் மேல் வரும். ஆக பிரியமானவர்களே, எல்லாம் ஒழுங்குறமாக தேவனுடைய சித்தத்தின்படியாக செய்ய வேண்டும். எனக்கு இப்படி தான் எனக்கு பண்ணணும்னு விருப்பம் இருக்குதுன்னா நான் இசைக்கருவிகளை எடுத்துக்கொண்டு நான் தேவனுடைய சமூகத்தில் வைத்துக்கொண்டு நான் தேவனை ஆராதிப்பேன் என்று சொன்னால் அந்த ஆராதனை தொழுகை தேவன் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆக பிரியமானவர்களே, எந்த நாளில் நம்முடைய தொழுகையானது மிகவும் ஒரு சலிப்பு தட்டக்கூடிய சூழ்நிலையில் இருந்தாலும் நம்ம செய்யறதுதான் சரி, அப்பொழுதுதான் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் கோளாறுகளை விட்டுவிடுங்கள். தேவனுடைய சபையில் நிலைத்திருப்பதில் உறுதியாய் பற்றி கொண்டு இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையில எப்படி வளரலாம், எப்படி கற்றுக்கொள்ளலாம் என்கிறதான ஒரு விஷயத்தை நீங்கள் முன்வைத்து பாருங்கள். அதே ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில், இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் மிகவும் மன வருந்துகிறவராக இருக்கிறார். எப்படிப்பட்டதான மன வருத்தம் அவருக்கு இருக்கிறதுன்னு சொன்னால், ஆகிலும் நான் வந்து உங்களை என் மனதின்படி இருக்கிறவர்களாக காணாமலும் நானும் உங்கள் மனதின்படி இருக்கிறவனாக காணப்படாமல் இருப்போன் என்று விரோதங்கள், வைராகியங்கள், கோபங்கள், வாக்குவாதங்கள், புறங்கூறுதல், கோட்சொல்லுதல், இருமாப்பு, கலகங்கள் ஆகியவைகள் உங்களுக்குள்ளே உண்டாயிருக்கோம் என்றும், மறுபடியும் நான் வருகிற பொழுது என் தேவன் உங்களிடத்தில் என்னை தாழ்த்தும்படிக்கு முன் பாவம் செய்தவர்களாகிய அநேகர் தாங்கள் நடப்பித்த அசுத்தத்தையும் வேசித்தனத்தையும் காமவிகாரத்தை விட்டு மனம் திரும்பாமல் இருக்கிறதை குறித்து நான் துக்கப்பட வேண்டியதாக இருக்குமோ என்றும் பயந்திருக்கிறேன். அப்போ ஒரு சபையை குறித்து தானே விசுவாசிகள் எப்படி ஒருவேளை மனம் மாறிடுவாங்களோ, அவங்க திரும்ப பின்வாங்கி போவாங்களோ என்கிறதான மன வருத்தமானது அங்கே அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு இருக்கிறது. அப்போது அங்கே வைராங்கியங்கள், கோபங்கள், வாக்குவாதங்கள், புறங்குறுதல் இதெல்லாம் கோளாறு பிடிச்சதான ஒரு விஷயம். இந்த இருமாப்பு, கலகங்கள் இதெல்லாம் தேவனை விட்டு பிரிக்கிறதான ஒரு விஷயம். அப்போ இன்றைக்கு நாம் தேவனுடைய சித்தத்தை குறித்து மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, வர வைராகியம் வேண்டாம். யாக்கோபு மூணு பதினாலில் நாம் பார்க்கிறோம், வைராகியம் விரோதம் எங் எங்கே உண்டோ அங்கே கலகமும் துர்ச்செயலும் உண்டு. இன்றைக்கு வைராகியத்தை நாம் வைத்திருப்போம் என்று சொன்னால் அது என்ன பண்ணும்? ஒருவருக்கு ஒரு விதமான வைராகியம் விரோதம் இருக்குன்னு சொன்னால் அங்கே என்ன பண்ணும்? கலகமும் துர்ச்செயல்களும் ஏற்படும், சமாதானம் இருக்காது. அங்கே தேவனுடைய ஆவியான பரிசுத்த ஆவியான நம்மளுக்கு நம்மளுக்குள்ளே இருந்து அவர் செயல்பட மாட்டார். அப்போ இன்றைக்கு தேவனுடைய வார்த்தையை நாம் பின்பற்றும் பொழுது நம்ம தேவன் சொல்கிறதான எல்லா விதமான கட்டளைகளுக்கும், வேதம் சொல்கிறதான எல்லா விதமான கட்டளைகளுக்கும் நாம் கீழ்ப்படுவது அவசியம் என்று நாம் பார்க்கிறோம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினாலு பதினஞ்சில் நாம் பார்க்கிறோம். மேலும் சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லா இடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள், ஒருவனும் மற்றொருவனும் தீமைக்கு தீமை செய்யாதபடி பாருங்கள், உங்களுக்குள்ளும் மற்ற யாவருக்குள்ளும் எப்பொழுதும் நன்மை செய்ய நாடுங்கள். அப்போது இன்றைக்கு எல்லா ஒழுங்குறமாய் நடப்பது மிக மிக அவசியம். ஒழுங்கில்லாதவருக்கு நம்ம என்ன பண்ணணும்? புத்தி சொல்லணும், திடனற்றவரை தேற்றணும், பலவீனரை தாங்கணும், எல்லா இடத்துலையும் நீடிய சாந்தமாக இருக்கணும். எல்லாமே கச்சாமுச்சான்னு ஒரு சபையில் ஆராதனை நடக்குது, தொழுகை நடக்குது, வரவங்க வரா மாதிரி இருக்கிறாங்க, பேசுகிறவங்க பேசுகிற மாதிரி இருக்கிறாங்க, பாடுறவங்க பாடுற மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த சபையினுடைய அந்த தொழுகையானது அங்கே என்ன பண்ணுது? முழுமை பெறாது. அப்போது எல்லாமே ஒழுங்குறமாய் நடப்படு நடைபெற வேண்டும். அப்பொழுதுதான் அந்த ஆராதனையானது, அந்த தொழுகையானது முழு முழுமை பெறும். எப்பொழுதுமே நன்மை செய்ய நாடுகளாய் நாம் இருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவானவர் என்ன பண்ணுறாருன்னா மிகப்பெரிய ஒரு விடுதலை அவர் கொடுக்கிறார். அவர் எல்லா இடத்திலும் ஒரு சமாதானத்தை அவர் எதிர்பார்க்கிற தேவனாக இருக்கிறார்.
மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி மூணில் இருபத்தாறு வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது, இயேசுவானவர் தலைவனுடைய வீட்டிலே வந்து தாரை ஊதுகிறவர்களையும் இறைகிற ஜனங்களையும் கண்டு, விலகுங்கள், இந்த சிறு பெண் மரிக்கவில்லை, நித்திரையாக இருக்கிறாள் என்றார். அதற்கு அவரை பார்த்து நகைத்தார்கள். ஜனங்கள் வெளியே துரத்தப்பட்ட பின்பு அவர் உள்ளே பிரவேசித்து